கானாப்பூர் கிராமத்துல ஆஷான்னு பேர் கொண்ட ஒரு ஏழை பெண் இருந்தா அவளோட வாழ்க்கைக்கு ஒரே ஒரு ஆதாரமா இருந்தது அவளுடைய பானிபூரி கடை அந்த கடைய தன்னோட வீட்டுக்கு பக்கத்திலேயே போட்டு பானிபூரி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தா ஆஷாவோட கையின் சுவை சொல்ல முடியாத அளவுக்கு அற்புதமா இருந்தது அக்கா நீங்க செய்யற பானிபூரி ரொம்ப சுவையா இருக்கு இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு பானிபூரிய சாப்பிட்டதே கிடையாது இந்த பானிபூரி சுவை நிஜமாவே ரொம்ப அற்புதமா இருக்கு நாங்க தினமும் இதை சாப்பிடுவோம் கண்டிப்பா சலிக்கவே சலிக்காது ரொம்ப நன்றி இதெல்லாம் அந்த அப்புறம் என்னுடைய உழைப்புக்கு கிடைச்ச பரிசு அக்கா உங்களுக்கு நிஜமாவே அன்னபூர்ணி தாயோட ஆசிர்வாதம் இருக்கு நான் என்ன சொல்றேன்னா நீங்க இங்க ஒரு தாபாவை திறந்துருங்க அது அற்புதமா நடக்கும் அட சதா என்ன

சொல்லுங்க அக்கா என்ன ஆச்சு என்ன ஆச்சா அட ரெண்டு மாசம் ஆயிடுச்சு இன்னும் வாடகை வந்து சேரல எவ்வளவு தான் நாளை கடத்திட்டு இருப்பேன் என்னோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு பணத்துக்கு ரொம்பவும் தட்டுப்பட்டுட்டு இருக்கேன் கொஞ்சம் அவகாசம் கொடுங்க ஒவ்வொரு தடவையும் இதே கதையை தான் சொல்றேன் எனக்கும் சில பொறுப்புகள்லாம் இருக்குமா எனக்கு மட்டும் பணம் என்ன மரத்துறையா காய்க்குது நான் நிஜமாவே முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன் அடுத்த மாசத்துக்குள்ள மொத்த வாடகையை நான் கொடுத்துட்றேன் இங்க பாரு ஆஷா இப்படி புலம்புறதுனால எதுவும் நடக்க இல்ல நல்ல காது கொடுத்து கேட்டுக்க அடுத்த மாசத்துக்குள்ள என் வாடகை வந்து சேரலனா உன்னோட பாத்திரம் பண்ண எல்லாத்தையும் தூக்கி வெளியே வீசிடுவேன் புரிஞ்சுதா சுஷீலா அங்கிருந்து போயிட்டாங்க ஆனா ஆஷா ரொம்ப கவலையோட இருந்தா அவளுக்கு பண கஷ்டம் இருந்ததுதான் ஆனா அதே சமயம் இன்னொரு காரணம் அவளுடைய பொண்ணு சொன்னாலி ஆஷாவோட புருஷன் நடந்த ஒரு சம்பவத்துல அவர் இறந்து போனதுக்கு அப்புறம் ஆஷா தான் சோனாலிய வளர்த்து ஆளாக்கினா சோனாலி பிறந்ததுல ரொம்ப பலவீனமாவும் உடம்பு சரியில்லாமலவும் இருந்தா இன்னைக்கு ஆஷா அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்திருந்தா உண்மையை சொல்லணும்னா சோனாலி உங்களோட கர்ப்பத்தில் இருக்கும்போதே உங்களுக்கு சரியான ஆரோக்கியம் கிடைக்காம இருந்திருக்கு அதனால தான் சோனாலியோட உடலில் நிறைய குறைகள் இருக்குது இப்படி இருந்தால் குழந்தைங்க பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க ரொம்ப பலவீனமானவங்களாக இருப்பாங்க ஆனால் தவறு எங்கே நடந்ததுன்னு தெரியல டாக்டர் சார் நாங்கள் இவ்வளோ நல்லபடியாக தான் பார்த்துக்கிட்டோம் டாக்டர் அங்கல் என்னால் எப்பவும் குணமாக முடியாதா அப்படிலாம் இல்லைம்மா சோனாலியை நகரத்துக்கு கூட்டிகிட்டு போய் இதுக்கான ஸ்பெஷலிஸ்ட் டாக்டருங்க கிட்ட காட்டினா இந்த வியாதியை கண்டிப்பாக குணப்படுத்த முடியும் ஆனால் அந்த வைத்தியத்துக்கு நிறைய செலவாகும் அதுக்கு எவ்வளவு செலவாகும் டாக்டர் சார் அதிகமா செலவாகும் லட்ச கணக்கில் செலவானாலும் ஆகலாம் ஆஷா டாக்டருக்கு நன்றியை சொல்லிட்டு அந்த கிளினிக்கை விட்டு வெளியே வந்தா அப்புறம் அவ இன்னமும் பானிபூரி வியாபாரம் செஞ்சு பணம் சம்பாதிக்கிறதுல மும்முரமா இருந்தா இருந்தாலும் பெரிய அளவுல ஒன்னும் வியாபாரம் நடக்கல ஒரு நாள் அவ சிட்டில இருந்து பானிபூரி பூரி வாங்கிட்டு வரும்போது அப்ப நதிக்கரை கிட்ட ஆஷா ஒரு பிச்சைக்காரரை பார்த்தா அந்த பெரியவர் சொன்னாரு அம்மா பானிபூரி விக்க பூரி எடுத்துட்டு போறியா ஆமாங்க ஐயா எனக்கு தரியா பசிக்குதுமா ஆஷா கொஞ்ச நேரம் யோசிச்சா அதுக்கப்புறம் அவர்கிட்ட என்ன சொன்னா ஐயா நான் பெரிய கஷ்டத்துல இருக்கேன் இந்த பானிபுரிய நான் உங்ககிட்ட குடுத்துட்டேனா இன்னைக்கு என்னால வியாபாரம் பண்ண முடியாது அப்புறம் என்னோட வியாபாரம் நடக்கலன்னா என் வீட்டுல இன்னைக்கு அடுப்பு எரியாது ஐயா தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க உன்னோட விருப்பப்படியே செய்யுமா நான் ரெண்டு நாளா சாப்பிடல அதனாலதான் பசியில கேட்டுட்டேன் இத கேட்டதும் ஆஷாவால முன்னாடி காலடி எடுத்து வைக்க முடியல அவன் மனசுல ஒரே குழப்போ இந்த வாங்கின பொரிய அந்த பிச்சைக்காரருக்கு கொடுக்கறதா வேண்டாமானு ஆஷா கடைசியில பெரியவர்கிட்ட சொன்னா ஐயா இப்போ சாப்பிடுங்க நீங்க பசியோட இருக்கிறத பாக்குறதுல எனக்கும் சந்தோஷம் கிடையாது இந்த பொரிய நீங்களே சாப்பிடுங்க ஆஷா தன்னுடைய பானிபூரி பைய திறந்து அந்த பொரிய எடுத்து அவர்கிட்ட கொடுத்தா பெரியவரும் அந்த பொரிய ரொம்ப சந்தோஷத்தோட சாப்பிட்டாரு அவரு சாப்பிடறத பார்த்துட்டு ஆஷாவோட மனசுக்கு சமாதானமும் கிடைச்சது அம்மா நீ இன்னைக்கு என்ன சந்தோஷப்படுத்திட்ட உனக்கு ரொம்ப பெரிய மனசு எனக்கு தெரியும் நீ கஷ்டத்துல இருக்க ஆமாங்கையா ரொம்ப கஷ்டத்துல தான் இருக்கேன் சுஷீலாவுக்கு ரெண்டு மாசம் வாடகை தரணும் இல்லனா அவ உன்னை வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவா அதோட சேர்த்து சோனாலிக்கு வைத்தியமும் பண்ணணும் அதுக்காகவும் உனக்கு பணம் வேணும் சரியா தானே சொல்கிறேன் ஆஷா இதை கேட்டுட்டு அதிர்ந்து போனா அவளுக்கு தன் காது மேல நம்பிக்கையே ஏற்படல ஐயா இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியுங்க எனக்கு எல்லாமே தெரியுமா அப்பதான் அந்த பெரியவர் ஒரு பானை வந்தது பிச்சைக்காரரா இருந்த பெரியவர் தேவ மாறினாரு அந்த தேவ ஆஷா கிட்ட அந்த பானையை கொடுத்துட்டு என்ன சொன்னாருன்னா மகளே இந்த பானை இருக்குல்ல இத நீ எடுத்துட்டு போ இருந்து எவ்வளோ வேணாலும் உன்னால அரிசியை எடுக்க முடியும் அந்த அரிசியை பயன்படுத்தி நீ என்ன உணவு செஞ்சாலும் அது ரொம்ப சுவையானதா இருக்கும் அதை சாப்பிட்டு மக்கள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க உனக்கு அன்ன பூர்ண தேவியோட ஆசிர்வாதம் போ போய் உன் வீட்டு மாடியில ஒரு தாபாவும் ஆரம்பி அந்த பணத்தை வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையே நடத்திக்கோ அப்புறம் சோனாலிக்கு ஒரு நல்ல டாக்டர் கிட்ட வைத்தியம் பாரு ஆனா நீங்க யாரு நான் ஒரு தேவதூதன் என்னை அன்னபூர்ணா தேவி தான் அனுப்பி வச்சாங்க அதுவும் உனக்கு உதவி பண்றதுக்காக நீ இவ்வளோ கடினமான சூழ்நிலையிலையும் உன் கையில இருந்த பானிபுரி எனக்கு கொடுத்து மனித நேயத்தை காப்பாத்தி இருக்க போ போய் டாபா ஆரம்பி ஆஷா முன்னாடி நடந்து போனான் அவ வீட்டுக்கு போனதும் அவ பார்த்தா தன்னோட வீட்டு மாடியில டேபிள் சேர் எல்லாம் போட்டிருந்தது ஆஷா உடனே ஒரு சின்ன உணவகத்தை ஆரம்பிச்சா அவன் பானையிலிருந்து தானியங்களை எடுத்தா மக்களுக்கு சமைச்சு ரொம்ப அன்பா பரிமாறினா நல்ல வியாபாரம் நடக்க ஆரம்பிச்சது சோனாலிக்கு ட்ரீட்மெண்ட்டும் நடந்தது சீக்கிரத்துல அவ மாய உணவகத்தை பத்தின விஷயம் கிராமம் முழுக்க பரவிச்சு மக்கள் ரொம்ப தூரத்துல இருந்தெல்லாம் அங்க சாப்பிட வந்தாங்க அட இப்படி ஒரு சுவையா நான் என் வாழ்க்கையில எப்பவும் சாப்பிட்டதே இல்ல ஆஷாக்கா டாபா ஓபன் பண்ண சொல்லி நான் அப்பவே சொன்னேன்ல பாத்தீங்கல்ல அற்புதம் நடக்குது ரொம்ப சரியா சொன்ன சதா இந்த சாப்பாடால வயிறு மட்டும் நிறையல மனசுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இப்போ பாரு சோனாலியோட உடம்பும் இப்ப குணமாயிக்கிட்டே இருக்கு என்னோட ஆசை எல்லாம் ஒண்ணுதான் மக்கள் இங்க வரணும் நான் சமைச்ச சாப்பாட்டு சந்தோஷமா சாப்பிடணும் அவங்களோட ஆசீர்வாதம் என் குழந்தைக்கு கிடைக்கணும் கிராமத்து ஜனங்களுக்கு என்னமோ ரொம்ப சந்தோஷம் தான் ஆனா தன்னோட வீட்டுல உட்கார்ந்து இருக்கிற சுஷிலா ஆஷா முன்னேறி போறதுல விருப்பம் இல்ல அவளுடைய அண்ணன் டெல்லி நிர்வாகத்துல ஃபுட் இன்ஸ்பெக்டரா வேலை பார்த்தாரு பாத்தீங்களா அண்ணன் கடவுளோட ஆசீர்வாதம் கிடைச்சா கழுதியும் பயில்வான் ஆயிடும் அந்த ஆஷா நேத்து வரைக்கும் என் வீட்டு வாசல கண்ண கசிக்கிட்டு இருந்தா இன்னைக்கு பாருங்க எந்த அளவுக்கு பணம் சம்பாதிக்கிறான சுஷீலா அவ கஷ்டப்பட்டு உழைச்சுட்டு இருக்கா உழைப்பா அட எந்த உழைப்ப பத்தி பேசுறீங்க அண்ணா இதெல்லாம் அந்த உணவகத்தோட அற்புதம் காத்து வாக்குல ஒரு விஷயத்த நான் கேள்விப்பட்டேன் பேசிக்கிறாங்க ஆஷாவோட அந்த உணவகம் மாயமானதான் நிச்சயமா ஏதோ அவ தந்திரங்களை பண்ணியிருக்கா

இதுக்கு எந்த லைசன்ஸும் தேவைப்படும் நான் நினைக்கவே இல்ல என்ன வா வீட்டு மாடியா பணம் வந்ததும் உனக்கு என்ன புத்தி கித்தி மங்கி போச்சா இந்த வீடு எனக்கு சொந்தமானது இந்த மாடியும் எனக்கு சொந்தமானது ஆமா சுசிலாமா ஆனாலும் இந்த வீட்டுக்கு நான் வாடகை கொடுக்கறேன் இல்லையா அதெல்லாம் விடுங்க நான் சொல்றதை கேளுங்க லைசென்ஸ் இல்லாம டாபா நடத்துறது ரொம்ப தப்பான விஷயம் இதை உடனே க்ளோஸ் பண்ணுங்க இல்லைன்னா நீங்கள் ஜெயிலுக்கு போக வேண்டியதாக இருக்கும் ஆஷாவோட மனசு உடைஞ்சு போச்சு அங்கிள் இந்த உணவுக்கும் என் அம்மாவுக்கும் என்னோட வாழ்க்கைக்கும் ஆதாரமானது இத தயவு செஞ்சு முடியாதீங்க அம்மா எட்டடி பஞ்சா பொண்ணு பதினாறு அடி பாயிரா ஓ அம்மா மாய மந்திரங்களை பண்ணி மக்களை ஏமாத்திட்டு இருக்கா அதான் இவ்வளவு பணம் சம்பாதிச்சுட்டல லைசன்ஸுக்கு பணத்தை கொடுத்துரு இல்லன்னா உடனே இந்த வீட்டை காலி பண்ணிடு ஆஷா அழ ஆரம்பிச்சா அப்புறம் அந்த உணவகத்துக்கு சாப்பிட வந்த ஆனந்த் அப்புறம் அவங்களோட கிராமத்து ஜனங்களும் ஒண்ணு சேர்ந்தாங்க சார் இந்த தாபா எங்க கிராமத்தோட கௌரவம் ஆஷா அக்கா இதை அவங்க உழைச்சி உருவாக்குனாங்க இவங்களை கஷ்டப்படுத்தாதீங்க ஆஷா அக்கா ஏழை மக்களுக்கு காசு வாங்காம உணவு கொடுக்கறாங்க அப்புறம் இங்க கிடைக்கிற உணவு எல்லாருக்கும் அன்னபூர்ணா தேவியோட ஆசீர்வாதம் இந்த தாபாவை மூடி வச்சிடாதீங்க நீங்க மட்டும் அப்படி பண்ணீங்கன்னா நாங்க கிராம மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஆஷா அக்காவுக்கு அநியாயம் நடக்க விட மாட்டோம் நடக்க விட மாட்டோம் நடக்க விட மாட்டோம் ஜனங்க கூட்டம் அதிகமாச்சு அப்புறம் ஃபுட் இன்ஸ்பெக்டரோ அங்கேருந்து போகிறது தான் நல்லதுன்னு நினைச்சாரு சரி ஒரு வேலை இந்த தாபா ரொம்ப முக்கியமானதுனா நான் இதை கண்டிப்பா மூட மாட்டேன் ஆனா நீங்க எடுத்து தான் ஆகணும் ஒரு வேலை சீக்கிரமா லைசென்ஸ் எடுக்கலனா அப்போ நான் இந்த தாபாவை க்ளோஸ் பண்ணிடுவேன் அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் அங்க எது புறப்பட்டு போனாங்க ஆனா அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து சுசிலா தான் அண்ணன் கிட்ட என்ன பேசினானா அண்ணன் நீ செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு நீ எப்படி அவளை சும்மா விட்டுட்டு வருவே சுஷீலா மக்கள் அந்த ஆஷாவாலையும் அந்த தாபாவாலையும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க நான் மட்டும் கட்டாயப்படுத்துனா மொத்த கிராமமும் எனக்கு எதிராக மாறிடுவாங்க ஒரு வேலை ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா அப்புறம் நான் என்னோட வேலையே விட வேண்டியதா இருக்கும் லைசன்ஸ் வாங்குறது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது நாம இதுக்கு மேலே அவளை பயமுறுத்த முடியாது நீ அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாலும் அவள் வேற இடத்துக்கு போய் கண்டிப்பாக தாபாவை ஓபன் பண்ணுவா அதனால நீ அந்த தாபாவை மறந்துடு அண்ண அப்படியெல்லாம் நடக்கவே நடக்காது எனக்கு சொந்தமாகாத உணவகம் அது இருக்கவே கூடாது இன்னைக்கு ராத்திரி அவ உணவகத்தில் இருக்கிற எல்லா பொருளையும் இல்லாமல் பண்ணிடுற சுஷீலா ராத்திரி உணவகத்துக்குள்ள நுழைஞ்சா அந்த மண்பானைய தொட்ட உடனே திடீர்னு அந்த இடத்துல தோன்றினாரு முடியல சுஷீலா நீ பேராசைக்கும் கோபத்துக்கும் ஆளாகி மத்தவங்களோட உழைப்ப அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்ட ஆனா இந்த தாபா உழைப்பு கருணை சக்தியோட உருவம் இதுக்கு எந்த ஒரு ஆபத்தையும் விளைவிக்க முடியாது ஒருவேளை நீ இதுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தணும்னு முடிவு பண்ணா

அதனால் எது சரி எது தப்புன்னு என்னால தெரிஞ்சுக்க முடியல இந்த உணவகத்தை இன்னும் நல்லா கொண்டு போக நான் உனக்கு உதவி செய்ய விரும்புறேன் சுசிலாக்கா நீங்க சரியான பாதைக்கு திரும்பி வந்திருக்கீங்க செய்ய வேண்டியது நிறைய இருக்கு மன்னிப்பு கேட்காதீங்க ஒருத்தவங்க முன்னேற்றத்தை பார்த்து வயிறுறதுனால உங்களுக்கு எந்த பிரோஜனமும் கிடையாது நீங்க ஏன் கூட சேரத்துக்கு முயற்சி பண்ணீங்க அதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த உணவகத்தை பயன்படுத்துவோம் மத்தவங்களோட பசிய தீப்போம் அன்ப பகிர்ந்துக்குவோம்